அனைவருக்கும் வணக்கம். பணிவுடன் apj அருள். அன்பர்களே, கூச்சலும் குழப்பங்களும் பக்குவம் வருவிப்பதற்கே என்கிறார் வள்ளலார். அனைவரும் நம்மவர்களே, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இன்றைய விசாரம் பெருவெளி, வெளிக்குள் வெளிகடந்து என்கிறார் வள்ளலார். சமயங்கள் சொல்லும் வெளிகள் ஏழு. முனிவர்களால் சொல்லப்பட்ட அந்த ஏழு வெளிகள் எவை எனில், சலவெளி, வன்னிவெளி, வாயுவெளி, ஆகாசவெளி, பறைவெளி, பராபரவெளி, சச்சிதானந்த வெளி. இதுபோல் வேதத்தில் சொல்லப்படும் வெளிகள் பார்க்கையில் இங்கு வெளிகள் லோகங்களாக சொல்லப்படுகிறது. இவை பூமியை அடிப்படையாக கொண்டு பூமிக்கு மேல் ஏழு லோகங்கள், பூமிக்கு கீழ் ஏழு லோகங்கள். அவை யாவன: பூமிக்கு மேல் சத்தியலோகம், தபலோகம், ஜனலோகம், மகரலோகம், சுவர்லோகம், புவர்லோகம், பூலோகம். பூமிக்கு கீழ் அதலலோகம், விதலலோகம், சுதலலோகம், தலாதலலோகம், மகாதலலோகம், ரசாதலலோகம், பாதாள தலலோகம் என மொத்தம் பதினாலு லோகங்கள். வள்ளலாரின் கட்டளை பதிமூணு ஆசாரங்களை விட்டு விடுங்கள் என்பதே. அதில் ஒன்று லோக ஆசாரம். லோக ஆசாரத்தில் நாம் பற்றோ லட்சியமோ வைக்க கூடாது என்கிறார் வள்ளலார். இப்பொழுது வள்ளலார் சொல்லும் பெருவெளி, பெருவெளி மட்டுமல்ல, இந்த பெருவெளி அதனை அருளூர அமைத்திருக்கும் பெருஞ்சுக வெளி என்கிறார் வள்ளலார். வெளிகளை விரிவாக காண்பதற்கு முன் வள்ளலார் சொல்லும் வெளிகள் அனைத்தும் அக அனுபவங்களே. அக அனுபவங்களே அன்றி புறத்தில் எந்த ஒரு வெளிகளும் அல்ல. அப்படியெனில் புறத்தில் ஒன்றுமில்லையா எனில், ஆம், புறத்தில் நாம் லட்சியம் வைக்க வேண்டியது எதுவும் இல்லை. என் மார்க்கத்தில் அக அனுபவமே உண்மை என்கிறார்கள். புறத்தில் ஆண்டவரை தவிர மற்ற எல்லாம் தத்துவங்களே. தத்துவங்கள் எவை எவை, ஆண்டவர் யார், அவர் எங்கு உள்ளார் என பார்க்கையில் சுத்த சன்மார்க்கத்தில் ஆண்டவர் கொள்கை ஒன்றெனும் ஒன்றே. ஆண்டவரை தவிர வேறு எதுவும் இல்லை, ஒன்றெனும் ஒன்றே என்பதுதான் சுத்த சன்மார்க்கத்தில் கடவுள் கொள்கை. அவர் பெருவெளி எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கும் ஒரு ஓர் பரிபூரண பொருள்.
அதுவே மெய்ப்பொருள் ஒன்றெனும் ஒன்றே. மெய்ப்பொருள் ஆண்டவர் தவிர வேறு ஒன்றுமில்லை. இந்த பெருவெளி, இந்த பேரொளி, பெருஞ்சோதி, அதில்தான் அண்டங்கள், உலகங்கள், உயிர்கள், பொருள்கள் மற்ற எல்லாம் தோற்றுவிக்கப்பட்டு இயக்கப்படுகின்றன. இவை அனைத்தும் தத்துவங்களாகும். தத்துவங்களில் லட்சியம் கூடாது என்கிறார் வள்ளலார். இவையில் லட்சியம் வைத்தால் ஒன்றெனும் ஒன்றாகிய ஆண்டவரிடத்தில் லட்சியம் போய்விடும் என்கிறார். ஏன் இவ்வாறாகச் சொல்கிறார்கள்? அதற்கு ஒரே காரணம், நமக்கு காலம் இல்லை. இதற்கு பல ஆயிர பிறவிகள் எடுக்க வேண்டும். இதுவே இயற்கையாகும். ஆனால் நம்மிடம் ஏற்படுகின்ற ஏற்படுத்த வேண்டிய விருப்பம் என்ன? இதுவே சுத்த சன்மார்க்க தனி பார்வை. நாம் இந்த பிறவிலேயே ஒரே உண்மையாகிய ஆண்டவரை அறிந்து மரணம் வென்று பேரின்ப வாழ்வை பெற்றே ஆக வேண்டும். இதுவே சுத்த சன்மார்க்க லட்சியம். அன்பர்களே, ஆக சுத்த சன்மார்க்கத்தை பொறுத்தவரை எங்கும் நீக்கமற நிறைந்துள்ள ஆண்டவரின் ஜோதி சொரூபத்தை கண்டு தரிசிக்கும் ஒரே வழி அகமே. அது நம்முள். நாம் நாம் என்பது அணு. அணு அமைந்த இடம் பிண்டம். பிண்டத்தில் அண்டம் சிரசு ஆகும். சிரசு என்பது கண்டத்துக்கு மேல். இந்த சிரசு ஆகிய அகத்தில் அனுபவம் காண வேண்டும். இந்த அனுபவத்தில் காண்கின்ற விஷயங்களே வெளிகளாகும். இந்த வெளிக்குள் வெளிகடந்து சென்றால் எங்கும் நீக்கமற நிறைந்துள்ள மெய்ப்பொருளாகிய ஆண்டவரின் உண்மை சொரூப காட்சியை கண்டு களிக்கலாம். இங்கனமாக வள்ளலார் கண்ட கடவுள் காட்சியே அருட்பெரும் ஜோதியாகும். அப்படியெனில் புறத்தில் நமக்கு வழிபாடே கிடையாதா என்றால், ஆம், புறத்தில் நமக்கு வழிபாட்டு தலமோ வழிபாட்டு முறை எதுவும் கிடையாது, கூடாது என்பதே சுத்த சன்மார்க்கம். அப்படியெனில் சத்தியஞான சபை என்பது வள்ளலார் தான் அகத்தில் கண்ட உண்மை காட்சிகளை நமக்கு புறத்தில் விளக்கி நமக்கும் அக அனுபவ நன்முயற்சியில் நம்மை விருப்பம் ஏற்படுத்தவே சத்தியஞான சபை நிறுவி அங்கு அக உண்மை விளக்கம் செய்விக்கின்ற இடமாக அதை காட்டுகிறார்கள், கட்டியுள்ளார்கள்.
நமக்கு உண்மை தெரியும் வரை இங்கு வந்து வந்து தரிசியுங்கள் என்கிறார் வள்ளலார். சரி, வெளிகள் பற்றி பார்ப்போம். வள்ளலார் சுமார் சுத்த சன்மார்க்க பாடல்களில் நூற்றி ஐம்பத்தாறு பாடல்களில் வெளிகள் பற்றியும், திரு அகவலில் ஐம்பத்தன் ஐம்பத்தைந்து இடங்களிலும் வெளிகளை சுட்டிக்காட்டி பதிவு செய்து உள்ளார்கள். வள்ளலார் சொல்கின்ற அக அனுபவ வெளிகள், அதாவது எங்கும் நீக்கமற நிறைந்துள்ள ஆண்டவரின் உண்மை நிலை காண ஒரே வழி நம்முள் என முதலில் கருத்தில் கருதி உறுதியாக்கி கொள்ள வேண்டும். இப்போ நாம் யார்? அணு. அணு ஏயங்க உடல், உடல் ஏயங்க பல ஆயிர தத்துவ உறுப்புகள். அதனால்தான் அண்டம் காட்டிலும் பிண்டம் விசாலமானது என்பார்கள் நம் ஞானிகள். புறத்திலே விண்வெளி, விண் விண் அண்டங்கள் நிறைந்த ஒரு பெருவெளி, அதை வான்வெளி என்று அழைப்பார்கள். அதனுள் நீக்கமற நிறைந்திருப்பவர்தான் ஆண்டவர் என கண்டோம். ஆனால் பிண்டத்தில் அண்டம் சிரசு, சிரசின் தொடக்கம் கண்டத்துக்கு மேல். இந்த சிரசில்தான் அனுபவங்கள். அணு அடுத்து உடல், உடல் இயங்கும் உயிர் ஒளி, அதுவே முதல் வெளியாகிய உயிர் வெளி. இந்த உயிர் வெளி நடுவே உரை கரும்பகுதி வெளி, அடுத்து உணர்கலை வெளி, அடுத்து களப்பரு சுத்த அலர் வெளி என முதல் கட்டம். அதன் பின்பும் வெளிகள் விவரிக்கிறார்கள் நம் ஞானிகள். சுத்த நல்வெளி, துரிசரு பரவெளி, பரம்பரவெளி, பராபரவெளி. அதன் பின்பும் வள்ளலார் மேலும் வெளிகடந்து செல்கிறார். அந்த வெளி பகற் பெருவெளி, பெருஞ்சுக வெளி. இந்த பெருஞ்சுக வெளியில் நான் கண்டேன் யாரை? எங்கும் நீக்கமற நிறைந்து உள்ள ஆண்டவரின் உண்மை நிலை காட்சியை என் உள்ள அறிவில் ஆண்டவரின் சொரூபம் சுத்த சன்மார்க்க அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை கண்டு களித்தேன். இந்த கடவுள், இப்போது நான் கண்ட கடவுள் சமயமத புராணங்களில் சொல்லப்பட்ட கடவுள் இல்லை எனவும் தெளிவாக பதிவு செய்துள்ளார்கள். இது பற்றி நாம் ஏற்கனவே ஒரு பதிவில் பார்த்து உள்ளோம். இப்பொழுது வெளிகளுக்கு வருவோம். ஆக வெளிகள் அனைத்தும் அக அனுபவ நிலைகளே. எங்கும் நீக்கமற நிறைந்துள்ள அருட்பெருஞ்சோதி சொரூப உண்மையை அக அனுபவ வெளிக்குள் வெளிக்குள் வெளிகடந்து பார்க்கும் ஒரே வழிதான் சுத்த சன்மார்க்க வழி. ஆண்டவர் தவிர மற்றவை தத்துவங்களாகும். தத்துவங்களை வணங்குவது இங்கு அவசியமல்ல, கூடாது என்கிறார் வள்ளலார். நம் லட்சியம் ஒன்றெனும் ஒன்றாகிய ஆண்டவரின் உண்மை நிலை காண்பதே. வெளியில் தத்துவங்கள் ஆகாது, அவை அனுபவங்களாகும். என் மார்க்கம் உண்மை அறியும் அறிவு மார்க்கம். இந்த அக அனுபவ வெளிகளை அதன் இயல்புகளின் அடிப்படையில் பல பெயர்கள் கொண்டு அழைத்து உள்ளார் வள்ளலார். அவை சிவவெளி, அருவெளி, திருவெளி, துரியவெளி, ஏகாந்த வெளி, தனிவெளி, தழைத்திடும் வெளி, காட்டிடும் வெளி, பகர்வெளி, உருவெளி, நடுவெளி, மேல்வெளி, மாமௌனவெளி, ஞானவெளி, இன்னும் பலவாறு. நமக்கு புறத்தில் ஒன்றை மட்டும் தகுதியாக சொல்கிறார். இது முக்கியமான இடம். புறத்தில் ஆண்டவரைத் தவிர வேறு ஒன்றுமில்லை வணங்குவதற்கு. ஆனால் நம்மை அகத்தில் உண்மை அறிவதற்கான தகுதியை புறத்தில் நிரப்பிக்கொள்ள வேண்டும். அது என்ன? எல்லா உயிர்களிடமும் நாம் தயவு காட்ட வேண்டும். இரக்க கோட்பாடு மட்டுமே இங்கு தகுதியாக புறத்தில் உள்ளது. இரக்கமே இதுவே அக அனுபவம் பெற வைக்கும் தகுதியாகும். இதுவே சுத்த சன்மார்க்க ஒழுக்கமாகும். மற்ற வழிபாடு எல்லாம் அகத்தில் மட்டுமே. அக வழிபாட்டு தொடக்கம் முகத்தில் தொடங்குகிறது. முகத்தில் முதலில் விசாரம் செய்யுங்கள், அதன் பின்பு உள் அழுந்த வேண்டும் என்கிறார் வள்ளலார். அன்பர்களே, வள்ளலார் பதிவு அடிப்படையில் ஓரளவுதான் இங்கனமாக நாம் பார்க்க வேண்டுமே தவிர வள்ளலாரினுடைய பாடல்களில் வள்ளலாரினுடைய உபதேசத்தில் லட்சியம் கொண்டால் அது ஒரு சமயமாகிவிடும். நாம் காண வேண்டியது அக அனுபவங்கள்தான். என் மார்க்கத்தில் அக அனுபவமே உண்மை என்கிறார். அதனால் நாம் ஒவ்வொருவரும் அக அனுபவம் பெற வேண்டும். அதற்கு அகத்திலே பல வெளிகளை வெளிக்குள் வெளி கடக்க வேண்டும். இதுவே உண்மை என்று அறிக. கூச்சலும் குழப்பமும் பக்குவம் வருவிப்பதற்கே. எல்லோரும் நம்மவர்களே. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. மிக்க பணிவுடன் உங்கள் உடன்பிறப்பு apj அருள்.